Hello everyone, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் சூப்பராக இருக்கேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கான vlog பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, காலையில் வந்து நாலு மணிலேருந்து ஒன்பதரை மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் என்னென்ன அப்படின்ட்டு நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம நேரமாக எந்திரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக டைம் வந்து நிறைய சேவ் ஆகுது. லேட்டாக எந்திரிச்சா மட்டும்தான் நமக்கு டைம் பத்தலைன்னு சொல்லுவோம். நேரமாக எந்திரிக்கும் போது கண்டிப்பாக நிறைய டைம் வந்து சேவ் ஆகும். இன்றைக்கி டே வந்து ஃபோர் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாலு மணிக்கு எந்திரிச்சிட்டோன்னே ஹீட்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரத்துக்கு நாலே முக்கால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெள்ளிக்கிழமை வந்து காலையில் நேரமாக எழுந்திரிச்சு பூஜை பண்ணுறதுனால வியாழக்கிழமை நைட்டே வந்து மீதி ஒர்க் எல்லாமே நம்ம முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோடனே நிலவாசலை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம மாக்கோலம் போட்டுட்டு நிலைவாசல் வந்து ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு சாமி ரூமில் வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். நைட்டே செஞ்சு வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி ஆகும். செய்யலை அப்படின்னா காலையில் நம்ம நே ரொம்ப நேரமாக எழுந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதா இருக்கும். இது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து விளக்கேற்றுறவங்களுக்கு நான் சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு செய்ய முடியாதவங்க வந்து வெள்ளிக்கிழமை ஹோரை டைம் இருக்கு இல்லையா, காலையில் ஆறு டு ஏழு அந்த டைம்லையாவது வந்து சுக்கிர ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் வந்து நம்ம விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா மினிமம் ஒன்பது மணிக்குள்ளே நம்ம விளக்கேற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மாக்கோலம் போடுறதுக்கு வந்து பச்சரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசியில் வந்து நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுத்தமாக அதை ரின்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா நைஸாக வந்துடும். அப்படி இல்லாமல் ஊற வைக்காமல் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் அரிசி அரிசியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம போடுறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் ஷார்ட்ஸ்லேயே நம்ம சேனலில் நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து மங்களகரமாக நம்ம லக்ஷ்மி பாதம் வரைஞ்சோம் அப்படின்னா சாமியே வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி ஒரு ஐதீகம்.
அதுக்கப்புறம் நிலவாசலில் வந்து கட்டாயம் நான் வந்து உருளி வைப்பேன். அதில் வந்து சுத்தமான தண்ணியில் கொஞ்சமாக பூ போட்டு மஞ்சள் போட்டு அதை கொண்டு போய் நான் வந்து வெளியில் வச்சுருவேன். அது வந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். டெய்லியுமே வந்து உருளியில் வந்து தண்ணி மாற்றி வச்சிடணும். தண்ணி மாற்றி வைக்காமல் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சாமி ரூமுக்கு வந்துட்டு நான் கலசம் வந்து ரெடி பண்ணுவேன். கலசம் வந்து எப்போவுமே வைக்கிறது தான். கலசத்தில் வைக்கிற தேங்காய் இருக்கு இல்லையா, அது வந்து ஒன் வீக் ஒன்ஸ் வந்து நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு மஞ்சள் வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு நம்ம அந்த மாதிரி வைக்கலாம். கலசம் வைக்கும் போது டெய்லி வந்து அந்த தண்ணி வந்து மாற்றிடணும். மாற்றிட்டு புது தண்ணியை வச்சுட்டு அதில் மஞ்சள், ஏலக்காய், ஜாதிக்காய் அந்த மாதிரி போட்டு நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அது கூடவே கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு நம்ம வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி கலசம் வந்து வாரம் ஒன் டைம் மாற்ற முடியாதவங்க வந்து நிரந்தர கலசமே வந்து விற்கிது. அந்த மாதிரி நிரந்தர கலசம் வந்து வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சாமி ஃபோட்டோ எடுக்கிற பழைய பூலாம் எடுத்துகிட்டு புது பூ வந்து நான் மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் எண்ணெய் இல்லாத விளக்குலலாம், அதனால் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து விளக்கு பொருத்தி வச்சுருந்தேன். ரெண்டு குத்து விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு, அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும் இல்லையா, அஞ்சு அகல் விளக்கில் வந்து நான் ஏற்றிட்டு வரேன். இன்னையோட டே வந்து ஒன்பது நாள் ஆகுது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு. அதனால் மொத்தம் வந்து நான் இருபத்தி ஒரு நாள் சொல்லியிருந்தேன் டெய்லி வந்து பண்ணணும். அதுவும் இந்த கார்த்திகை மார்கழி மந்தில் வந்து நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்ற முடியாதவங்க ஹோரை டைம் இருக்கு இல்லையா, ஆறு டு ஏழு, அந்த டைம்லையாவது நம்ம விளக்கேற்றி பூஜை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் அஞ்சு முப்பதுக்கெலாம் வந்து விளக்கேற்றிட்டேன். எப்போ வந்து அஞ்சு இருபது, அஞ்சு பத்து இல்லைன்னா அஞ்சு மணிக்கெலாம் வந்து நான் சாமி கும்பிட்டு முடிச்சிருவேன். இன்றைக்கி வந்து ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றி வழிபடும் போது நிறைய நன்மைகள் இருக்குது. சயின்டிஃபிக்காகவே வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. அதாவது அதிகாலை நேரத்தில் நம்ம எந்திரிச்சு நம்ம இந்த மாதிரி பூஜை செய்யும் போது, வெளியில் போய் நம்ம கோலம் போடும் போது அந்த காற்று மண்டலம் வந்து நம்ம தூய்மையானதாக வந்து இருக்கும். அந்த சுத்தமான காற்றை வந்து நம்ம சுவாசிக்கிறதுனால நோய் நொடியே வந்து அண்டாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அதிகாலை நேரத்தில் வந்து நம்முடைய உடலில் சுரக்கும் முதல் திரவம் மூளைக்கும் இதயத்துக்கும் மூளைக்கும் தண்டுவடத்துக்கும் மூளைக்கும் கிட்னிக்குமான தொடர்பை வந்து ஏற்படுத்தும். இதனால் மூளை வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம காலையில் நேரமாக எந்திரிச்சு படிக்கும்போது நம்ம மனசில் வந்து தெளிவாக வந்து அது அப்படியே நம்ம படிக்கிறது அப்படியே ஞாபகமாக இருக்கும். அது அப்படியே பதியும்னு சொல்லுவாங்க. அதிகாலை வந்து மூணு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை நேரம் தான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து தேவர்களும் பித்ருக்களும் வீட்டுக்கு வந்து தேடி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாலட்சுமி இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் வந்து நம்ம ஆசீர்வதிப்பாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நம்ம செய்யப்படும் செயல்கள் எல்லாமே வாழ்க்கையில் வந்து நேர்மறை மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. இது அந்த அளவுக்கு உண்மையும் கூட. அது வந்து செஞ்சு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. விளக்கு ஏற்றிட்டு நம்ம வந்து உடனே வந்து குளிர்விக்கக்கூடாது. மினிமம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது நம்ம வந்து எரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம குளிர்விக்கணும். இன்றைக்கி யாராவது பிரம்ம முகூர்த்த வழிபாடு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அஞ்சரை மணிக்கெல்லாம் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து நான் கிச்சனில் வந்து மாக்கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சுட்டு நான் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வெளியில் தீபம்லாம் ஏற்றிருந்தேன். அஞ்சரை மணிக்கு மேலே வந்து ஆறு மணி வரைக்கும் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் வந்து குக்கிங்லாம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இந்த டைமில் வந்து குளிரும் இல்லையா, கார்த்திகை மார்கழி ரெண்டு மாதத்துலேயே வந்து நல்லா குளிர் இருக்கும். அதனால் எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எனக்குமே ஃபஸ்ட்டு அப்படி தான் இருக்கும். எந்திரிக்கிறது முன்னாடி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எந்திரிச்சதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்த செகண்டே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிற மாதிரி இருக்கும். குளிச்சுட்டு போய் நம்ம வீட்டு வாசலில் வந்து கோலம் போடும் போது அதிகமாக குளிரே இருக்காது. எனக்கு வந்து குளிரே தெரிவிக்காது. எனக்கு எப்போவுமே அப்படி தான் இருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். குளிச்சுட்டு நம்ம ஒரு வேலையை செய்யும் போது கண்டிப்பாக பிரிஸ்காக இருக்கும். அதே மாதிரி குளிரவும் குளிராது, தூக்கமும் வராது. வெளியில் நம்ம கோலம் போடும் போது நல்லா வந்து ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கப்புறம் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வந்து நான் டீ வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குக்கிங் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே வெள்ளிக்கிழமை அப்படின்னா சாம்பாரும் ரைஸும் வந்து நான் வச்சுருவேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் ஏதாவது லெமன் ரைஸ் அப்படி இல்லைன்னா ஏதாவது டொமேட்டோ ரைஸ் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து நான் சாம்பாரும் சாப்பாடும் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாவக்காய் இருக்கு இல்லையா, பாவக்காயில் வந்து தொக்கு மாதிரி கொஞ்சம் கிரேவி மாதிரி நான் வந்து செஞ்சு பாப்பா கொடுத்துருந்தேன். எப்போவுமே வந்து வெள்ளிக்கிழமை வந்து பாவக்காய் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது என்ன ரீசன், ஏன் வந்து வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நான் எப்போவுமே வெள்ளிக்கிழமை வந்து பாவக்காய் வந்து செய்ய மாட்டேன். பருப்பு அப்படின்னாவே வந்து பாப்பாவுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. அதனால வந்து பாவக்காய் வெண்டைக்காய் அந்த மாதிரி புளிக்குழம்புன்னா அவளுக்கு பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சமாக செஞ்சு கொடுத்துருந்தேன், அவளுக்காக வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெந்தயம் போட்டு கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே. அப்படி இல்லை அப்படின்னா கடலை எண்ணெயிலே வந்து நீங்கள் போட்டுட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் முன்னாடி வந்து பூண்டு சேர்த்திக்கோங்க. நான் பூண்டு சேர்த்த மறந்துட்டேன். அதனால் பூண்டு அதெல்லாம் சேர்த்தி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம தக்காளி வந்து நல்லா வணங்க வைக்கணும். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. புளி வந்து கம்மியாக சேர்த்திக்கணும். பாவக்காய் கிரேவிக்கு வந்து கொஞ்சமாக வச்சா கூட சரி, ஆனால் புளி கம்மியாக சேர்த்திட்டு தக்காளி மூணு அதுக்கு மேலே நாலு கூட சேர்த்திக்கலாம். மொத்தம் மீடியமாக இருந்தால் மூணு சேர்த்திக்கோங்க, ரொம்ப சின்னதாக இருந்தால் மட்டும் நாலு. அதுக்கப்புறம் அது நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாப்பொடி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள் இதெல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ புளி தேவையோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக எடுத்து நீங்கள் லெமன் சைஸ் ஒரு லெமன் சைஸ் நீங்கள் வந்து புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் முன்னாடியே பாவக்காய் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருப்போம்ல, அதை வந்து இதோட சேர்த்தி நல்லா கலந்துட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிச்ச வெட்டி நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் வந்து ஹஸ்பண்ட் கப்புக்கும் பாப்பா கப்புக்கும் வந்து இதை போட்டு கொடுத்துட்டேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து பாவக்காய் தொக்கு கிரேவி இது மாதிரி பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாப்பா ஸ்கூலில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து எதுவும் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்லி லஞ்சு மட்டும்தான். அதனால் லஞ்சு மட்டும்தான் நான் போட்டு கொடுத்தேன். அப்படி இல்லைன்னா ஸ்நாக்ஸ் ஏதாவது வச்சு கொடுத்துருக்கலாம். ஸ்நாக்ஸ்லாம் எதுவும் கொண்டு வரக்கூடாதான். ஒன்லி வந்து லஞ்சு மட்டும்தான் எடுத்துகிட்டு வரணும். அது ஒரு மணிக்கு வந்து பெல் அடிப்பாங்க. அது சாப்பிட்டதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் கிளாஸு. இன்றைக்கி வந்து மழை வர மாதிரி ரொம்ப க்ளவுடியாக இருந்தது. அதனால் நான் சுடு தண்ணி வச்சு நான் வந்து போட்டு கொடுத்துட்டேன். ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் வந்து அவளுக்கு லஞ்ச் பேக் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறம் ஸ்பூன் கண்டிப்பாக வைக்கணும். ஸ்பூன் இல்லை அப்படின்னா திட்டுவாங்க.
ஸ்பூன் வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு அவரை லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் அவளுக்கு வந்து ரெடி பண்ணி விடணும். மோஸ்ட்லி வந்து ட்ரெஸ் சேஞ்செலாம் வந்து அவளே பண்ணிப்பா. ஒரு சில டைம் வந்து அம்மாட்ட இல்லைனா அப்பாட்ட வந்து போட்டு விட சொல்லுவாள். ஒரு சில டைம் வந்து அவளே பண்ணிப்பா. முடி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரெட்டை சடை போட்டு ரிப்பன் மாதிரி கட்டி விடலாம். அப்படி இல்லைன்னா ரப்பர் பேண்டை வந்து நான் ரெண்டு சைடும் வந்து ரெட்டை சடை வந்து போட்டு விட்டுருவேன். அதே வந்து பிச்சிட்டு வந்துடுறா. ஏதோ ஒரு பக்கம் ரப்பர் பேண்டே இருக்காது. அதனால் வந்து அதை நான் அவாய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து ஒரே ஒரு ஜடை மட்டும் சும்மா போட்டு விட்டேன். இல்லை அப்படின்னா சும்மா வந்து ஒரு கிளிப் மட்டும் ஒரு குஷி பின் மட்டும் முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டில் குத்தி விட்டு பவுட்ரு போட்டு வச்சு நான் அனுப்பி விட்டுருவேன். அதுக்கப்புறம் குட்டி பாப்பாவும் வந்து இன்றைக்கி நேரமாக ரெடி ஆகிட்டா. கோயிலுக்கு போகணும் இல்லையா, இன்றைக்கி ஃப்ரைடே. அதனால் அவளுக்கு வந்து எட்டரை மணிக்கெலாம் வந்து குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணி விட்டுட்டேன். பெரிய பொண்ணு வந்து மோஸ்ட்லி அவங்க அப்பா கூடயே போயிடுவா. ஒரு சில டைம் வந்து நான் கூட்டிகிட்டு போய் விடுவேன். இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகிறதுனால போகிற வழியிலேயே வந்து ஸ்கூலு கோயில் எல்லாம் ஒரே பக்கமாக இருக்கிறனால நானே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்தோம். எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் கிளம்பிட்டேன் வீட்டிலேருந்து. எப்பவுமே வந்து என்னோடய சின்ன பொண்ணுக்கு வந்து மை போட்டு வைக்கிறதுனா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். அவளே வந்து கையெல்லாம் காட்டுவா. உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சால் பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸெல்லாம் இருந்தது, அதையும் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டேன். காலையில் எந்திரிச்சோன்னா நேரமாக வந்து தலை சீவ முடியல. சும்மா வந்து ஒரு கிளிப் மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து கோயிலுக்கு போகும்போது தான் வந்து கொஞ்சமாக தலை சீவிட்டு போகலாம் அப்படின்ட்டு தலை சீவி பின்னல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும். நான் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போவேன். செவ்வாய்க்கிழமை வந்து முருகன் கோயில் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அதனால் அங்கே போயிடுவேன். இன்றைக்கி வந்து ஓப்பனில் இருக்காது, அதனால் அங்கே போக முடியாது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் சிவன் கோயிலுக்கும் மட்டும் நான் போயிட்டு வருவேன். எல்லாத்துலேருந்து கிளம்புறதுக்கே ஒன்பது மணி ஆயிடுச்சு. ஒன்பது அஞ்சுக்கெலாம் வந்து அவளுக்கு ப்ரேயர் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவளே வந்து ஷூலாம் போட்டுப்பா. சின்ன பாப்பா வந்து நான் ஸ்லிப்பர் போட்டுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கனால நடந்து வந்தால் போதும். அப்புறம் அவளை ஸ்கூலை விட்டுட்டு பக்கத்துலேயே வந்து கோவில் இருக்கனால கோயிலுக்கு வந்துட்டோம். எப்போவுமே இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து சனிக்கிழமைனா ரொம்ப விசேஷமாக இருக்கும், பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. ஆனால் மற்ற நாளில் வந்து கொஞ்சம் கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்கும், வருவாங்க போவாங்க அந்த மாதிரி தான் இருக்கும். சனிக்கிழமை மட்டும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆஞ்சநேயர் இருக்கார் இந்த கோவிலில். அதுக்கப்புறம் பெருமாள், விநாயகர் எல்லாருமே இந்த கோவிலில் இருக்காங்க. கோவிலில் வந்து ஓப்பனிங் டைம் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நாலு மணிக்கு மேலே தான் ஈவினிங் டைமில் வந்து ஓப்பன் ஆகும். மதியானத்தில் வந்து ஓப்பன் இருக்காது. அதனால் நம்ம அந்த டைமுக்குள்ளே வந்து நம்ம எப்போ வேணாலும் போய்க்கலாம். நானும் சின்ன பொண்ணு அடிக்கடி இங்கே வரதுனால வந்து பாப்பா வந்து அவளே போயிடுவா. முன்னாடி போயிட்டே இருக்கா. அவளே போயிட்டு வந்து சாமி கும்பிடுவா. நம்ம சொல்லாத முன்னாடி வந்து சாமி பார்த்தா வந்து கையெடுத்து கும்பிடுவா. ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. ஆஞ்சநேயரை போய் கும்பிட்டு வந்துட்டோம். எப்போவுமே ஆஞ்சநேயரையும் பெருமாளையும் கும்பிடும் போது வந்து பூசாரி வந்து அந்த இது கொடுப்பாங்க இல்லையா, துளசி தீர்த்தம். துளசி தீர்த்தம் கொடுக்கும் போது அவளும் தனியாக கையில் வாங்குவா. நாம் கொடுத்தா வாங்க மாட்டா, அவளுக்கு தனியாக வந்து கொடுக்கணும். அதனால் அவளுக்கு தனியாக வாங்கிட்டு அதுக்கப்புறம் பெருமாளை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நேராக வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டோம்.
உங்கள் குழந்தைங்க கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி யாரெல்லாம் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கோயிலில் வந்து மணி இருந்ததுனால மணி வந்து அடிச்சுட்டு அப்புறம் வெளியில் போயிட்டோம். வெளியில் போயிட்டு கோயிலை சுற்றிட்டு வந்தோம். மூணு டைம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டோம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடியே தான் ஆப்போசிட்லேயே வந்து சிவன் கோயில் இருக்குது. எங்கேயுமே வந்து தூரமாக தூரமாகவும் இருக்குது. இது பக்கத்துலேயே இருக்கிறனால இங்கேயே போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டோம். இங்கே வந்து பூசாரி இல்லை, இங்கே வந்து ஓப்பனில் மட்டும் இருந்தது. இங்கேயே இருப்பாங்க, பூசாரி வந்து பூஜை பண்ணிட்டு போயிருப்பார். அதனால் நாங்கள் வந்து அந்த டைமில் போகல. போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீர் எடுத்து இட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். எப்போவுமே ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை வந்து சிவன் கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாரெல்லாம் வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து சிவன் கோயிலுக்கு போவீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோவிலில் தான் வந்து பக்கமாக கும்பாபிஷேகம் வந்து நடந்தது. கோல போட்டியெலாம் வச்சு ப்ரைஸ் எல்லாம் கொடுத்து ஃபங்க்ஷன் பண்ணியிருந்தாங்க. கார்த்திகை தீபம் பெங்களூரில் வந்து கார்த்திகை தீபம் பண்ணது இந்த சிவன் கோவிலில் தான். அதுக்கப்புறம் பௌர்ணமி அப்போ அன்னாபிஷேகமும் இந்த கோயிலில் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் அன்னைக்கு வந்து இந்த கோவிலுக்கு வரல, வேறு கோவிலுக்கு வந்து சிவன் கோயிலுக்கு போயிருந்தோம். யாருக்கெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்து கோயிலுக்கு போகிறது ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கோயிலை சுற்றி ரெண்டு பெரிய மரமாக இருக்குது. அது என்ன மரம்னு எனக்கு தெரியாது, ஆனால் வந்து இருக்குது. அதை வந்து நல்லா ப்ரே பண்ணுறாங்க எல்லாருமே. சின்ன பொண்ணு வந்து எங்கே கூட்டிகிட்டு போனாலும் நல்லா வருவாள், எல்லா இடத்துக்குமே வருவாள். அதே மாதிரி வீட்டுக்கு போகிறதுனால ரொம்ப குஷியாயிடுவா, வெளியில் போகிறதுனாலும் ரொம்ப குஷியாயிடுவா. இப்போ அடுத்து வேறு எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு வேகமாக வந்து ஸ்லிப்பர் வந்து தொட்டுட்டு வரா. அதுக்கப்புறம் உடனே நாங்கள் எங்கேயும் போகல, வீட்டுக்கு வந்துட்டோம். நைன் தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்படி தான் என்னோடய டெய்லி மார்னிங் ரொட்டீன் வந்து இருக்கும். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சா மட்டும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைனா வந்து வேணாம், ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.